Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு தமிழக அரசியல ஒரு முக்கியமான நாள். தமிழக என்டிஏவில் டிடிவி தினகரன் அதிகாரபூர்வமாக இணைந்திருக்கிறார். அவரை பியூஷ் கோயலும் மத்திய அமைச்சர் எல் முருகனும் வரவேற்றிருக்கிறார்கள். அவர் தமிழக என்டிஏவுக்குள் வந்ததை எடப்பாடி பழனிசாமி வரவேற்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஸோ இது குறித்து ஒரு சிறிய அளவிலான விவாதம் ஒன்றை நாம் மேற்கொள்ளப் போகிறோம். அதற்காக ரொம்ப வெல்நோன் செஃபாலஜிஸ்ட் ஜேவிசி ஸ்ரீராம் நம்மோடு இணைகிறார். அதற்காக இந்த ஸ்டுடியோவுக்கு வருகை தந்திருக்கிறார். வணக்கம் ஜேவிசி.
வணக்கம் சார்.
ஜேவிசி, ஆக்சுவலாக டிடிவி தினகரன் இந்த தமிழக என்டிஏல இணைந்திருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஒன்பது வருடமா ரெண்டாயிரத்தி பதினேழு நினைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அருமையான ஒரு நரேட்டிவ், அதாவது ஏடிஎம்கே டிவைடட், ஏடிஎம்கே ஒற்றுமை இல்லை, ஏடிஎம்கேல உட்கட்சி சண்டை, அதனால ஏடிஎம்கே ஜெயிக்க முடியாது அப்படின்னு பில்ட் பண்ண நரேட்டிவினுடைய ரூட்டே டிடிவி தினகரன். எலக்ட்ரல் வேல்யூ பத்திலாம் அப்புறம் பேசிக்கலாம். இந்த நரேட்டிவ் இந்த ஒரே விஷயத்துல அப்படியே பிரேக் ஆகுது. ஏன்னா நம்ம எப்போதும் கோலாகலாஸ் டிவியில வந்து நம்ம நிறைய முறை என்ன சொல்லியிருக்கோம்னா, டிடிவி தினகரன் இல்லாதது ஒரு பர்செப்ஷன் தோற்றம், அதாவது ஒரு பர்செப்ஷன் ஆப்டிக்ஸ் தோற்றம், அதுல வந்து ஏடிஎம்கே வீக்கன் ஆகுது. ஆரம்பிக்கும் போது எல்லாம் ஒன்னா இருந்தா ஜெயிச்சிருவாங்க, எல்லாம் எல்லாம் ஒன்னா இருந்தா ஜெயிப்பாங்க, ஜெயிக்க மாட்டாங்க, அதெல்லாம் அப்புறம். இந்த ஒரு அருமையான தோற்றத்தை மக்களிடையே, அதிமுக தொண்டர்களிடையே, டெல்டாலையும் தெற்கு மாவட்டங்கள்லையும் அதிமுக தொண்டர்களே என்கிட்ட பல முறை சொல்லியிருக்காங்க, எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஜெயிக்கிற கட்சிங்க, அதிமுக ஜெயிக்கிற கட்சிங்க, திமுக தோக்கிற கட்சிங்க, ஆனா ஒன்னா இல்லையேங்க. இன்னைக்கு அது வந்து அந்த நரேட்டிவ் அப்படியே பில் பிரேக் ஆயிடுச்சுல, கம்ப்ளீட்லி புரோக்கன். இந்த நரேட்டிவை பில்ட் ஆகணும் பில்ட் ஆகணும் நிறைய பேர் ஒர்க் பண்ணாங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நிறைய பேர் இந்த நரேட்டிவை வந்து ஒர்க் ஆகணும், அது ஒர்க் ஆனா திமுகவுக்கு சாதகமா போகும், அதிமுக தோற்கும் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்து பல பத்திரிகையாளர்கள், பல அரசியல்வாதிகள், பல ஊடகங்கள், பல கட்சிகள் அதெல்லாத்தையும் மீறி Amit Shah why is a சாணக்கியான்னு prove பண்ணிட்டார்.
இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏடிஎம்கேல அதுலேருந்து டிடிவி தினகரன் பொதுக்குழு கூடி வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு இப்போ வரைக்கும் ஏடிஎம்கே கூட்டத்தில் அவர் இடம்பெற்றதே கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சது. அதில் தேமுதிக இருந்தது, எஸ்டிபிஐ இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக என்டிஏ உடைந்திருந்தது. அப்போது பிஜேபி தலைமையில் அந்த என்டிஏ அமைந்தப்போ அதில் டிடிவி தினகரன் இருந்தார். ஸோ கண்டினியூஸாக ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தொடர்ந்து ஏடிஎம்கே இருக்கக்கூடிய கூட்டணியில் டிடிவி தினகரன் இருந்ததே கிடையாது. ஆனால் இந்த தடவை அவர் உள்ளே வந்திருக்கிறார். இது எங்களுக்குள்ள ஒரு பங்காளி சண்டை தான். அது ஜெயலலிதா ஆட்சியை அமைப்பதற்காக நான் உள்ளே வருகிறேன் அப்படின்னு சொல்லி வருகிறார். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ வரைக்கும் அதிமுக இருக்கிற கூட்டணிக்குள் வரவே இல்லாமல் இருந்த டிடிவி தினகரன் இப்போ திடீர்னு ஏன் வரணும்?
ஏன் வரணும்னா வந்து
இல்லை அவருடைய பொலிட்டிக்கல் சர்வைவல் இல்லாட்டி ப்ராப்ளம் ஆகுமா? என்ன கால்குலேஷன்ல அவர் வந்திருப்பார்?
சார், திமுகவோட ஒரு கூட்டணி வச்சாருன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசுவோம். திமுகவோட ஒரு கூட்டணி வச்சாருன்னு வச்சுக்கோங்க. தீய சக்தின்னு சொன்ன ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிற நீ அம்மாவோட தொண்டனே கிடையாது, நீ எம்ஜிஆருடைய தொண்டனே கிடையாது. நான் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு நிகழ்ச்சி டிபேட்ல தங்கத்தமிழ் செல்வன் அந்த இவர் எம்பி அவர் சொல்லுவாரு, செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா அம்மையார் படத்தை வச்சுக்கிட்டு தாவேக்கால உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நான் ஒரு காலத்துல ஜெயலலிதா அம்மையாரோட படத்தை வச்சுக்கிட்டு தான் நான் அரசியல் பண்ணேன். ஆனா அறிவாலயத்துக்குள்ள போன அப்புறம் நான் அந்த படத்தை வச்சுக்கிட்டு பண்ண முடியாது.
ம்
இங்க வந்தப்ப நான் ஸ்டாலின் படத்தை தான் வச்சு அரசியல் பண்ணணும்.
ம் ம் ம்
நான் மாறிட்டேன் அப்படின்னு செங்கோட்டையனால சொல்ல முடியலையே.
ம்
தாவேக்கால போய் கூட நீ அம்மாவோட படம் தானே வச்சுக்கிட்டு இருக்க. இப்ப டிடிவி தினகரன் வந்து திமுக கூட்டணியோட போனார்னா அம்மாவனுடைய தொண்டன் எவனுமே அவன இன்னைக்கு எப்படி அனிதா ராதாகிருஷ்ணனோ செந்தில் பாலாஜியோ சேகர் பாபுவோ கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனோ அனிதா ராதாகிருஷ்ணனையோ முத்துசாமியையோ இவங்க எல்லாம் என்ன கதியோ ரகுபதிக்கோ அதே கதி தான் இவங்களுக்கும் டிடிவி தினகரனுக்கும்.
ம் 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 ம்
ரெண்டாவது ஆப்ஷன் விஜய். விஜய்ங்கிறவர் இன்னைக்கு களத்திலேயே இல்ல, காணாம போயிட்டாரு
ஏங்க விஜய்க்கு கண்ணாபின்னு கூட்டம் வருது, அவர்தான் சகலமுங்கிற மாதிரி அள்ளி விட்டுட்டு இருக்காங்க ஒரு சில பேர்.
சார். எல்லாம் விடுவாங்க சார்.
ஆ
முதல்ல அவரோட அவரோட நாமினேஷன் முதல்ல அக்செப்ட் பண்ணாங்களா பார்க்கலாம், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ம்
ஸோ விஜய் இல்ல, ஓகே
இல்லை, இந்த ஒரு நிமிஷம், இந்த விஜய் இல்லை அப்படிங்கிறது ஒரு பிக் ஸ்டேட்மெண்ட். இது எந்த அடிப்படையில் சொல்றீங்க? நீங்க பண்ணியிருக்கிற சர்வேஸ், கள ஆய்வுகள் அதன் மூலமா இல்லாட்டி அது ஏன்னா அந்த ஒரு யூகத்துக்கு நீங்க எப்படி வந்து சேர்றீங்கன்னு கேட்கிறேன்.
சார். விஜய் இருக்கார் சார். சார் விஜய் இருக்கார் சார். விஜய் எங்க இருக்காருன்னா சென்னையில இருக்கார். விஜய் சென்னையில இருக்கார்.
சரி
விஜய் வந்து காரைக்குடியில இருக்கார். ஏன்னா காரைக்குடியில் ஒரு கேண்டிடேட் இருக்கிறனால, புதுக்கோட்டையில இருக்கார் ஒரு கேண்டிடேட் இருக்கிறனால, வால்பாறை இருக்கார் கேண்டிடேட் இருக்கிறனால.
சரி
விஜய்ங்கிற ஒரு பெரிய பிம்பம் சார்.
ம்
அத அந்த இடத்துல லோக்கல் கேரியர் ஒன்று வேணும்ல, அதான் கேண்டிடேட்.
ம்
அந்த கேண்டிடேட் இல்லாத இடங்கள்ல அவர் இல்ல, கிராமப்புறங்கள்ல. ஸோ டிடிவி தினகரன் வந்து another thing sir, TTV Dhinakaran கூட இருந்தவங்க எல்லாருமே, நான் ஒரு வாட்டி பிக் ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கும் நான் அதே சொல்றேன், டிடிவி தினகரன் கூட இருந்தவங்க எதிர் அதிமுக வந்துட்டாங்க, இல்ல திமுக போயிட்டாங்க, இல்ல ரோடுக்கு போயிட்டாங்க. ஆனாலும் கொஞ்சம் பேர் இருக்காங்க இன்னும் ஒரு
டிடிவி தினகரனோட பெரிய ஆட்கள்னு யாருமே நீ கிடையாது.
ஆனா இப்ப கொஞ்சம் இருக்குது. இப்ப காரைக்குடியில இருக்கக்கூடியவரோ இல்ல தேர்வாகி பாண்டியோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களோ, அந்த தொண்டைமானுடைய அந்த அவரோட சிஸ்டரோட, ஆமா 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 அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க, ஆனா நம்ம எவ்வளவு நாள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம், நம்ம தான் தனி இயக்கம் ஆயிட்டோம், நீங்க அதிமுகவும் உரிமை கோரல அப்படின்னு சொல்லிட்டீங்க நீங்க, அப்புறம் நமக்கு என்ன பிரச்சனை,
தேர்போகி பாண்டி இந்த மாதிரி, சாருபாலா தொண்டமான் அந்த மாதிரி. சார் என்டிஏவுக்குள்ள ஒரு காம்பனன்ட் பார்ட்டியா உள்ள வர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை நம்ம வந்து ஜெயிக்கிற கூட்டணியோட போவோம்.
இதுல என்ன?
இன்னைக்கு ஸ்லோலி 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 உங்களுக்கு வந்து அதிமுக பாஜக பாமக கூட்டணி ஜெயிக்கிற கூட்டணின்னு ஒரு தோற்றம் உண்டா உண்டாயிட்டு இருக்கு கிராமப்புறங்கள்ல. நம்ம போய் அங்க போய் சேர்ந்துருவோம். அதனால தான் டிடிவி இங்க வந்திருக்காரு. இன்னைக்கு தான் சார் ஒரு கடந்த எட்டு ஆண்டு ஒன்பது ஆண்டுகள்ல பிராக்டிக்கல் டிசிஷன் இதை எடுத்திருக்காரு
ஆனா சில மாசத்துக்கு முன்னால் தான் காட்டு மன்னார் கோயிலில் வச்சு அவர் அனௌன்ஸ் பண்ணாரு, என்டிஏவிலிருந்து வெளியே இருக்கிறோம்னு தனியா அது சொன்னாரு. அப்புறம் சொன்னதுக்கப்புறம் அவர் சொன்ன ரீசன்ல ஒன்று, எடப்பாடி பழனிசாமியை முதல்வர்னு ப்ரொஜெக்ட் பண்ணா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக ஏற்றுக்கொண்டு எப்படி வருவது அப்படின்னாரு. இப்போ ஆனால் வந்திருக்கிறார்.
சார். ஏப்ரல் மாதம்
அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு டிமாண்டை கிரியேட் பண்றதுக்காக தன்னுடைய கை ஓங்கி இருக்கணுங்கிறதுக்காக வெளியில போறேன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப உள்ள வந்திருக்காரு.
ஏப்ரல் மாதம் என்றைக்கு அமித்ஷா எப்படி மோடி தான் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டோ அதே மாதிரி தமிழகத்தில் என்டிஏவினுடைய சீஃப் மினிஸ்டீரியல் கேண்டிடேட் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னார்.
ம் ம்
அன்னைக்கே டிடிவி தினகரன் நான் என்டிஏ விட்டு போறேன்னு சொன்னா அதுக்கு வேல்யூ இருக்கு. ஏப்ரல் மாதத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் சைலண்டா உட்காந்துட்டு நீங்க ஆகஸ்ட் மாசம் நீங்க சொன்னீங்கன்னா யாரோட தூண்டுதல்லையும் நீங்க பேசுறீங்க அப்படின்னு கிளியர் கட்டா தெரியுது. அதுல திமுகவோட ஹேண்டு கூட இருக்கலாம்,
ஏதோ ஒரு தூண்டுதல்ல அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணியிருக்கிறார், இப்போ வந்திருக்கிறார்.
தூண்டுதல் ரியலைஸ் பண்ணி இப்ப வந்திருக்காரு, அவ்வளவுதான்.
ஆனா இல்ல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புறேன். அமித்ஷா வந்து ஏப்ரல்ல இந்த அலையன்ஸை சீல் பண்ண அதே நாள் டிடிவி தினகரன் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தார்.
எஸ் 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 அவர் அப்போலோல படுத்திருந்தார்.
அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அவர் அமித்ஷா கிளம்பி போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே அவர் ப்ரெஸ் மீட்டும் கொடுத்தாரு, அதுவும் நடந்தது.
எஸ் எஸ்
ஆனால் இன்னைக்கு வந்திருக்க இதுல ரொம்ப முக்கியமான இது என்னன்னா, இப்போ ஏற்கனவே இருந்த பகை அதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும், வந்தாச்சு. வந்த உடனே எடப்பாடி சைட்லேருந்து ஒரு ஒரு சினர்ஜி ஒன்று டெவலப் ஆயிருக்கு. உடனே இம்மிடியட்டா எடப்பாடியார் வந்து டிடிவி தினகரனை welcome பண்ணி அவர் வந்து ஒரு எக்ஸ்பதி விட்டு இருக்கிறார். அந்த எக்ஸ்பதிவை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தேன். ஒரு லீடிங் டெலிஃபோ டிவி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது எடப்பாடி என்ன சொல்லுவாரு, டிடிவி தினகரன் கூட்டணியில் வரக்கூடியதுக்கு உங்கள் கருத்து என்ன? காலம் பதில் சொல்லும்.
அது தந்தி டிவியில கொடுத்திருந்தார்.
எஸ்,
அதே இடத்துல ஓபிஎஸ் பத்தி கேட்கிறப்ப காலம் கடந்து விட்டதுன்னு.
காலம் கடந்த செயல், காலம் கடந்த செயல்.
ஓகே, அப்பவே ஓபிஎஸ்க்கு நோன் தான் சொல்லியிருக்கிறார்.
சார் சார் நான் வந்து இன்னைக்கு ஜூன் இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், ஜூன் இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னைக்கு அந்த எம்ஜிஆர் மாளிகையில போய் அவர் கை வச்சாரோ அன்னைக்கு டைம்ஸ் now தொலைக்காட்சியில ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நான் இருந்தேன் பேனலிஸ்டா.
ம் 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 ம்
அன்னைக்கு சொன்னேன், அதிமுகவில் இன்னிலிருந்து எழுதி வச்சுக்கோங்க, ஓபிஎஸ்க்கு இடம் கிடையாது.
ம்
ஏன்னா ஒரு கட்சியினுடைய கோவில், ஒரு கட்சியினுடைய தேவாலயம், அதுதான் அவனோட கட்சியோட ஆபீஸ்.
ம் ம் தலைமையகம்.
ஆமா, ஒரு கம்பெனிக்கே சார்.
ஆமாம்,
இப்ப டாடா ஹவுஸ்ங்கிறது ஒரு டாட்டால வேலை பார்க்குற ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து அதான் அவனுக்கு கோவில் சார்.
ஆ
கம்பெனியே சொல்றேன், ஹெட் குவார்டர்ஸ் தான்.
அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் அது எல்லாம். ம் ம்
அதுல போய் நீ கை வச்சதா உன்னை எந்த தொண்டையும் ஏத்துப்பான், தலைவன் எப்படி ஏத்துப்பான்?
ம்
அதனால அது அது முடியவே முடியாது. அவருக்கு வேற கதி.
இல்லை, இப்போ என்னன்னா, இப்போ டிடிவி தினம் உள்ள வந்திருக்கார்ல, இதை வந்து ஒரு எலக்டோரலா இது எப்படி டிரான்ஸ்லேட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல டிடிவிக்கு இருந்த செல்வாக்கு இன்னைக்கு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது.
ஓகே,
ஆனா இப்ப காரைக்குடி மாதிரியான இடம் எடுத்துக்கோங்க,
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல்லையே அவர் தலைமையில் தான் கூட்டணி இருந்தா, அப்போ நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதிகளில் அவர் போட்டியிட்டு டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் தான் ஓட்டு வாங்கியிருந்தார்.
அவர் டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் தான் வாங்கினார். ஆனா இருபத்தி ஒண்ணுல இருந்து
அப்போ அவரோட கூட்டணியில் இருந்த தேமுதிக பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வாங்கியது, அறுபது தொகுதிகளில் அது போட்டியிட்டது.
கரெக்ட். அதாவது யதார்த்த உண்மை என்னன்னா, சில இடங்கள்ல தொள்ளாயிரம் ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு அப்படி தோத்தாங்க தி அதிமுக. அது டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அமமுகவோட ஓட்டா இருக்குது.
ம் இப்ப அந்த மாதிரி ஒரு மைல்டு டிஃபரன்ஸ் வரக்கூடிய இடத்துல ஒரு பெரிய புஷ் அமமுக வர்றதுனால கிடைக்குமோ?
இப்ப காரைக்குடியில இப்ப காரை இப்ப கா இப்ப காரைக்குடியில காங்கிரஸ் மாங்குடி வந்து நல்ல லீடிங் எம்எல்ஏ, நானே சொல்லியிருக்கேன்.
ஆமா, அவருக்கு நல்ல பேருமே இருக்கு.
ஆனா இப்ப ஆமா, ஆனா பிஜேபி கேண்டிடேட் எச் ராஜா வாங்கின ஓட்டும் தேர்போகி பாண்டி வாங்கின ஓட்டும் கூட்டினீங்கன்னா இவரோட எட்டு பர்சன்ட் அதிகமாகுது
யாரு? மாங்குடியை காட்டிலும்.
மாங்குடி காட்டிலும். ஸோ எட்டு பர்சன்ட்ங்கிறது பெரிய கேப்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான இடங்கள் இப்ப தேனி மாவட்டத்துல உண்மையிலேயே சொல்லணும்னா நாலு தொகுதியிலுமே அதிமுக தோக்கிற நிலைமையில தான் இருக்கு. உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, கம்பம், பெரியகுளம்.
ம்
கம்பம் பெரியகுளம் இன்னும் தோக்க தான் செய்வாங்க. ஆனா இவர் உள்ள வந்ததுனால உசிலம்பட்டிலையும் ஆண்டிப்பட்டிலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வருது,
அதாவது அதிமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு.
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வருது. காரைக்குடியில கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. அதே மாதிரி டெல்டால ஒரு சில இடங்கள்ல ஆனா பெர்செப்ஷன் மாறுது சார், பெர்செப்ஷன் மாறுது.
சரி, இப்போ இந்த தேனி மாவட்டம்னு தொட்டனால நான் கேட்குறேன், அநேகமா ஓபிஎஸ் என்டிஏக்குள்ள வரமாட்டார்னு நம்ம கேள்விப்படுறோம். இப்போ ஓபிஎஸ் வந்து டிஎம்கே கூட்டணியை தேர்வு செஞ்சு அதுக்குள்ள ஐக்கியமாறார்னு வச்சுப்போம். ஓபிஎஸ் ஏற்கனவே ஓபிஎஸ் பின்னால நிழல் போல இருந்தவர்கள் டிஎம்கே கூட்டணியை நோக்கி தான் மார்ச் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வைத்திலிங்கம் போயிருக்கிற
டிஎம்கே கூட்டணியில் நோக்கி இல்ல, டிஎம்கே குள்ள.
டிஎம்கேக்குள்ளேயே போறாங்க. அதே போல ஏற்கனவே இவரை மனோஜ் பாண்டியன் டிஎம்கே பக்கம் போயிருக்கிறார்.
இப்போ அதே போல அதே வழியை பின்பற்றி ஓபிஎஸும் டிஎம்கேல போய் ஐக்கியமாகிறார்னு வச்சுப்போம். இப்போ போடியில டிஎம்கே கேண்டிடேட்டா ஓபிஎஸ் நிற்கிறார் அப்படி வச்சுக்கலாம். அதே போடியில் அவரை எதிர்த்து ஏடிஎம்கே கேண்டிடேட்டோ இல்லாட்டி டிடிவி கேண்டிடேட்டோ நிறுத்தப்பட்டால் அங்கே அந்த அந்த பேட்டில் எப்படி இருக்கும்?
சார், ஓபிஎஸ் பர்சனல் வேல்யூனால அங்க ஓபிஎஸ் ஜெயிக்க முடியாது, டிஎம்கேனால மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
சரி,
ஏன்னா ஓபிஎஸ்க்கு அவரோட தொகுதியிலே ஒரு வேல்யூ கிடையாது. ஆனால் ஆக்சுவலாக ஒரு போடி நாயக்கன் நிற்க மாட்டார் போல இருக்கு. திருவாடனை தான் கேட்பாராம்.
எது?
திருவாடனை.
திருவாடானை.
அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு சார். அதாவது ஓபிஎஸ் திமுகவுல இணைச்சரா இணைகிறாரா, திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறாரா, இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக இணைஞ்சா ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நான் சொல்லிட்டேன், எல்லா பேருமே சொல்லிட்டேன். ஆனா எம்ஜிஆர் பேரையோ அதிமுகவோட பேரையோ வச்சுக்கிட்டு திமுகவோட கூட்டணி வச்சா அது ஒண்ணும் பிரயோஜனமே இல்லை. அதுக்கு example R M Veerappan. R M Veerappan வந்து கட்சியை விட்டு வெளில போய் எம்ஜிஆர் பேர்ல ஒண்ணு கட்சி நடத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து திமுகவோட கூட்டணி வச்சு தோத்து போனாரு.
இவர் வந்து ஏடிஎம்கே சார்பில் சிஎம்மாவே இருந்தவர்.
ஆமா, அதாவது அதிமுக மீட்புரிமை ஒரு உரிமை மீட்பு ஏதோ வச்சுக்கிட்டனா அப்ப நீ வந்து உன்னுடைய உன்னுடைய பாக்கெட்ல வந்து நீ ஜெயலலிதா போட்டோவோ எம்ஜிஆர் போட்டோவோ வைக்கணும்.
இவர் வந்து டிஎம்கேட போறாருன்னா உரிமை, தொண்டர்கள் உரிமை மீட்பு
அந்த ஜெயலலிதாவோட எம்ஜிஆர் போட்டோ வச்சுக்கிட்டு நீ திமுகவோட கூட்டணி வச்சா தீய சக்தின்னு சொன்னவங்களோட நீ கூட்டணி வச்சுக்கிட்ட கான்.
அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னது மாதிரி ஓபிஎஸ் டிஎம்கேனுடைய பி டீம்னு சொன்னார். இப்போ அது உண்மைங்கிற மாதிரி ஆயிடுமே
பி டீம்ல ரிமோட் டிஎம்கே வந்து ரிமோட் கண்ட்ரோல் ஆபரேட் பண்ணிட்டு இருந்தது.
ம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும்.
ஆமா உண்மை
சரி, இப்போ ஒரு சுவாரஸ்யமான கேள்விங்க. இப்போ தேனி மாவட்டத்தில் இவர் டிடிவி தினகரன் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கனால தேனி மாவட்டத்தில் ஒரு ரெண்டு தொகுதி வரைக்கும் கெயின் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ அதை ஆஃப்செட் பண்ற மாதிரி ஓபிஎஸ் டிஎம்கேக்குள்ள வந்துட்டாருன்னா அப்ப என்ன ஆகும்?
சார். ஓபிஎஸ் டிஎம்கே குள்ளேயே போய் சேரட்டும் சார். ஃபைவ்
அது தேனி மாவட்டத்தில் என்ன தாக்கத்தை உருவாக்கும்னு நான் கேட்கிறேன்.
ஒரு தாக்கமும் ஏற்படுத்தாதுன்றேன். Five multiplied by zero is equal to zero.
அப்படின்னா OPS, நான் என்ன கேட்கிறேன்னா ஓபிஎஸ்க்கு தனிப்பட்ட செல்வாக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க
Ten multiplied by zero zero equal to zero. ஒன்றும் பெரிய செல்வாக்கே கிடையாது, பெரிய செல்வாக்கே கிடையாது.
சார். அவர் வந்து முக்குலத்தோர்ல மறவர் அப்படிங்கிற கம்யூனிட்டியை சார்ந்தவர்.
கரெக்ட் சார், கரெக்ட் சார். ஒரு சில
அப்போ அவர் வர்றதுனால இந்த மறவர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்களுடைய ஓட்டு டிஎம்கேக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
சார் முன்னாடியே போயிடுச்சு சார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலேயே நான் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் பார்க்கும் பொழுது மறவர்கள் ஐம்பது வயசுக்கு மேலான இருக்கிற வள மல மறவர்கள் ஓட்டு ஆல்ரெடி திமுக கிட்ட போயிடுச்சு. அது ஒரு காலத்துல அதிமுக கிட்ட இருந்தது.
ஸோ இவர் வந்ததுனாலேன்னு புதுசா எதுவும் டிஎம்கேக்கு கெயின் கிடையாது
இவர் வந்ததுனாலன்னு கிடையாது, இவர் வந்ததுனால ஒரு எந்த கெயினும் கிடையாது, தோற்றம் தான். ஆனா அந்த தோற்றமே ஒரு நெகட்டிவ் தோற்றமா ஏற்படும்.
எந்த அம்மையார் இவரை முதலமைச்சர் ஆக்கினாங்களோ, எந்த அம்மையார் திமுக பார்த்து தீய சக்தின்னு சொன்னாங்களோ, அந்த அம்மையாருக்கு எதிராக செயல்பட்டு போய் திமுகவோட கூட்டணியோ திமுகவில இணைந்தார்னா ஓபிஎஸ், அதை விட கட்சிக்கு துரோகம் வேற என்ன துரோகம் சார் செய்ய முடியும்? இதை இபிஎஸ் டிடிவியுமே பெரிய நரேட்டிவ் எடுத்துன்னு போவாங்க.
Okay okay.
அதே மறவர் இது இந்த கேள்விகள்லாம் கேட்க வேண்டிய ஆள் நயினார் நாகேந்திரன். அவர் பேச மாட்டார்.
ஏன்னா நயினார் நாகேந்திரன் மறவர் சமூகத்தை சார்ந்தவர்.
மறவர் மறவர் உங்க சமூகத்தை நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கினாங்க.
ஆக்சுவல்
அந்த ஆளு எந்த நம்மளுடைய அம்மா வந்து தீய சக்தின்னு சொன்னாங்களோ அந்த கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு.
ஸோ இதை வந்து இதை இதை நயினார் வந்து ஹைலைட் பண்ணும் இந்த இந்த விதமாக.
உங்களுடைய ஓட்டு அவங்களுக்கா? நயினார் ஹைலைட் பண்ணும். இது நயினார் ஹைலைட் பண்ணும்.
இது புது நேரட்டிவ் கொண்டு போகும்.
எஸ்,
ஸோ இன்னைக்கு நடந்திருக்கிற முக்கிய நிகழ்வு டிடிவி தினகரன் தமிழக என்டிஏவுக்குள்ள வந்தது. அது பற்றி ஒரு புதிய பார்வையை ஜேவிசி நீங்க கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி சார், வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.